படிப்பதில் இல்லாத சுகமா, நல்ல பழக்கத்தில் இல்லாத சுகமா, கெடுக்கின்ற பொருட்களின் சுகத்தை வைத்தால் கேட்பதும் பிடிப்பதும் தகுமா? ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, காஞ்சி மகான் தொடரினுடைய பிரசீதி பெற்ற நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பொதுவாக நம்ம தொடங்கும் போது ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர சொல்லுவோம், இல்லை மகாபெரிவா மகராஜிக்கு ஜெய சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி எப்படி சொன்னோம்? படிப்பதில் இல்லாத சுகமா, நல்ல பழக்கத்தில் இல்லாத சுகமா, கெடுக்கின்ற பொருட்களின் நீ சுகத்தை வைத்தால் கேட்பதும் பிடிப்பதும் தகுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உலகத்திலேயே மக உன்னதமான செயல் என்னன்னா படிப்பு. அதனால்தான் வள்ளுவன் சொன்னான், கற்க கசடு அற, படி தப்பில்லாம படி, கற்பவை படிக்க வேண்டியதை, கற்றபின் படித்த பின் நிற்க அதற்கு தக. இப்போ ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்க, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. படி, படிக்க வேண்டியதை படி, படிக்க வேண்டியதை குற்றமற படி. படிக்கிறது முக்கியமில்லை, படித்தது படி நில்லு. எப்படி? தொட்டனை தூறும் மணற்கேணின் மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. பத்தடியில் தோன்றோம், தண்ணி வரலன்னு அடுத்து இன்னொரு இருபது அடி தண்ணி வரல, அடுத்து ஒரு இடத்துல ஐம்பது அடி தண்ணி வரல. ஒரே இடத்துல தோண்ட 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 பத்து இருபது ஆகணும், இருபது நாற்பது ஆகணும், நாற்பது நூறு ஆகணும், நூற்றம்பது ஆகணும். அப்புறம் பாறை இருக்குமா, உடச்சி எரிஞ்சா தண்ணி பீறிட்டு வருவது போல படிக்க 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 அறிவு பீறிட்டு வருமா. ஏன் இன்னைக்கு படிப்பை பற்றி, அறிவை பற்றி, புத்தகத்தை பற்றி பேசுகிறேன்னு எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க. காஞ்சி மகான் தொடரில் நிறைய செய்திகளை நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு பெரியவருக்காகவே தன்னை வாழ்க்கையை அர்ப்பணம் செய்து கொண்ட வானதி பதிப்பகம் திருநாவுக்கரசு ஐயாவை பற்றி பல முறை நம்ம பார்த்துருக்கிறோம். ஏன் அவரை நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஜெகன் புகழும் ஜெகத்குருவினுடைய அத்தனை சிந்தனைகளையும் தொகுத்து திரட்டி அவருடைய எண்ண கருத்துக்களை எடுத்து வடிவமாக்கி நம்முடைய இதயத்திற்கு கொண்டு போய் சேர்த்து பெருமைப்படுத்திய சிறப்பு தெய்வத்தின்குரல் தந்த வானதி பதிப்பகம். தெய்வத்தின்குரல் ஒன்றும் அர்த்தமுள்ள இந்து மதமும் ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டிய மறைநூல், பொதுநூல், திருநூல் இந்த புத்தகங்கள். உங்களுக்கு வானதி திருநாவுக்கரசி ஐயாவை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. பெரியவருடைய பித்தர். எந்த ஆன்மீக புஸ்தகம் பிரிண்ட் பண்ணாலும் இறைவனுக்கு பிரசாதம் பண்ணுற மாதிரி ரெண்டு புஸ்தகத்தை கொண்டு போய் பெரியவாள்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி தான் சேல்ஸுக்கே வைப்பார். அப்பேற்பட்ட பண்பாளர்.
இந்த வாழ்க்கையில் எல்லா மனிதருக்கும் ஒரு அங்கீகாரம், புகழ் இதெல்லாம் தேவைப்படுறது. சில பேர் அதற்காக மட்டுமே செயல்படுவாங்க. எனக்கு தெரிஞ்சே tamilnadu டில் ஒருத்தர் எனக்கு தொலைபேசியில் சொ அடிக்கடி சொல்லுவார், சிலர் சிலருக்காக பெரிய விழா எடுக்கிறாரு, அவருக்கு ஏதாவது விருது கிடைக்கணும். சிலர் சிலருக்காகவே ஏதாவது செய்கிறாரு. அந்த எதிர்பார்ப்பு இருந்து செய்யக்கூடிய எதிலையும் பிரதிபலன் இல்லாமல் செஞ்சால் தான் பயனே தவிர, பிரதிபலனோட எதிர்பார்ப்போடு செய்கிறவங்களுக்கு சில விஷயம் நடக்காது. இதை நான் உடச்சி சொல்கிறேன், நான் யாருக்கும் அச்சப்படலை. சில பேர் விருது வாங்குவதற்கே சிலருக்கு விழா நடத்துகிறாங்க. சில பேர் சிலரை மகிழ்விப்பதற்காகவே விழா நடத்துகிறாங்க. சில பேர் அவங்க அறிஞரே இல்லாட்டியும் கூட அவங்கள சொரிஞ்சு விடுறதுக்குன்னே விழா நடத்துகிறாங்க. அது அல்ல, நம்மை தகுதியானவர்களை தகுதி படைத்தவர்கள் முன்பு தகுதியான சான்றோர்களால் போற்றப்படுவதுதான் விழா, பரிசு, பாராட்டு, பதக்கம். இப்போ ரொம்ப ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு எளிமையோடு கொண்டு சொல்லுவாங்களே, சில அறகுறை வேக்காடு தான் அப்படியே ஆடும், நிறைகுடமாக இருக்கிறது தழும்பாதும்பாங்களே, அது மாதிரி ஐயா வானதி திருநாவுக்கரசு அவர்கள் இந்த பதிப்புலகத்தில் அவருடைய பக்தி செயல் பெரிய பாராட்டுக்குரியது. புதுவையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் ஒன்று அவருக்கு முனைவர் பட்டம் கொடுப்பதாக ஒரு திட்டம் தீட்டி அதற்கான தன் விவர குறிப்பு பயோடேட்டாவை கேட்டிருக்காங்க. இதை அப்படியே வச்சுக்கோங்க. எந்த செயலையும் பெரியவருடைய அனுமதி இல்லாமல் செய்ய மாட்டார் ஐயா திருநாவுக்கரசு அவர்கள். இவங்க கேட்ட உடனே நேராக kancheepuram த்துக்கு போகிறாரு, தன் விவர குறிப்பை தயார் பண்ணுறாரு. பூப்பழம் தட்டு எல்லாத்தையும் வைத்து பெரியவர் முன்பு நெடுஞ்சாங்கடையாக சேவித்து பெரியவர்கிட்ட எடுத்து பார்க்க சொன்னார். பெரியவர் எப்படி மேலேயும் கீழேயும் பார்க்குறாரு, பயோடேட்டாவை படிக்கிறாரு. அந்த பயோடேட்டாவை அப்படியே பூ போட்டுடுறாரு. பூ பட தட்டுகளை அக்செப்ட் பண்ணி உள்ளே வச்சிடுறாரு. அடுத்து என்ன நினைச்சாருன்னு தெரியல பெரியவா அப்படின்னு அப்படி திரும்பி இருக்காரு. ஒரு தட்டில் பூ பழம் வச்சு ஒரு சால்வை வந்திருக்கு. அந்த சால்வையை தொட்டு சில மணி நேரம் கண்ணை மூடி ஒரு மந்திரத்தை சொல்லி பக்கத்தில் இருந்த மேலாளர்கிட்ட அதை அவருக்கு போத்துங்கன்னு இருக்காரு. பேசிக்கிட்டே சடச்சடன்னு தான் கழுத்தில் போட்டிருந்த ஒரு பவள மாலையை கழட்டி இதை கொடுத்து இதை இவருக்கு போட்டுருங்கன்னாரு. உங்களுக்கு இந்த மடம் ஒரு பட்டம் தந்திருக்கு தெரியுமோ? சமய இலக்கிய பிரச்சாரமணி. எப்படி சமய இலக்கிய பிரச்சாரமணின்னு பட்டம் தந்திருக்கு? எது? காஞ்சி பீடம், kanchi mutt கொடுத்துருக்கு. மகிழ்ச்சி தானே, சந்தோஷம் தானே, ஆனந்தம் தானே, திருப்தி தானே.
இது மடமா உவந்து மகிழ்ச்சியா பெரியவாளே செஞ்சிருக்கா. அவருக்கு ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி இருக்கு. மடமே கொடுத்ததுக்கப்புறம் வேற ஏதோ பட்டம் பயோடேட்டா, சரி சரி சந்தோஷமா போ, சாப்பிட்டுட்டு போ, சரி சரி சந்தோஷமா போ, சாப்பிட்டு போ. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவன் பிறர் கேட்காமல், எந்த பயோடேட்டாவையும் வாங்காமல், யாருடைய பரிந்துரையும் இல்லாமல், யாரையும் மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவோ யாருக்கோ தனக்கு கிடைத்த நன்மைக்கு கைங்கரியம் செய்வதற்கு இன்னொருவருக்கு பரிந்துரை செய்து விருதுகளை பெறுவதற்காகவே சில விழாக்களை நடத்தாமல் எழுதி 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 எழுத்துக்காக விருதை மகானே கொடுத்தார் என்றால் அதுதான் உண்மையான பட்டம். kanchi mutt வழங்கிய பட்டம் சமய இலக்கிய பிரச்சாரமணி பெற்றவர் வானதி திருநாவுக்கரசு ஐயா. இன்று வரை எந்த பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் தருகிறது என்று சொன்னதோ அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து வரவில்லை என்பதை தன் ஞானத்தால் உணர்ந்த ஞான சூரியன்தான் இந்த கரத்தால் அவரை மகிழ்விக்க பட்டம் தந்தார் என்றால், என் அன்புக்குரிய பெரியவா பக்தர்களே, அன்புக்குரிய பெரியவா டிவோட்டியே, அகிலமெல்லாம் பார்த்து கொண்டிருப்பவர்களே, உங்களினுடைய வாழ்க்கையினுடைய அங்கீகாரம், உங்கள் வாழ்க்கையினுடைய புகழ், உங்கள் வாழ்க்கையினுடைய உண்மை என்பது தானாக உங்களை தேடி நாடி ஓடி வரும். பிறருடைய பரிந்துரைக்காகவும் பிறருடைய பாராட்டுக்காகவும் பிறரை மகிழ்ச்சிப்படுத்தி அதனால் அவர்கள் மூலம் எதிர்பார்ப்போடு நீங்கள் காயப்பட்டு எந்த புகழையும் அடையாதீர்கள். உங்களுக்கு வருவது தானே வரும், வருவது தானே வரும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.